என்னாச்சுன்னே தெரியலையே. பிரியாணில பல்லி கில்லி ஏதாவது விழுந்ததா?
பிரியாணி தொண்டையில இறங்கலையோ? ஏன்னா நான் கலந்ததோட பவர் அப்படி.
என்னது? என்னத்த கலந்த? என்னால பேசக்கூட சுத்தமா முடியல.
நீ சாப்பிடுற பிரியாணில விஷத்தை கலந்திருக்கேன்டா.
என்னது? என்ன உளர்ற?
ம்
பிரியாணில விஷத்தை கலந்துட்டியா?
ம்
யாரு நீ? எதுக்காக நீ விஷத்தை கலந்த? உன்ன
ம்
ஐயோ,
ம்
கேக்குறேன்லடி, நீ யாருன்னு சொல்லு.
ம்
என்ன எதுக்காக நீ கொல்ல பாக்குற? நீ யாருன்னு சொல்லுடி. ஏய், நீ ஆள் தெரியாம மோதிட்டடி. என்ன பத்தியும் என் குடும்பத்தை பத்தியும் உனக்கு தெரியாதுடி.
ம்
வேலை கொடுங்கன்னு வந்து கேட்டுட்டு இப்போ பிரியாணியில விஷத்தை கலந்து என் உயிரை எடுக்கலான்னு பாக்குறியா?
ம்
சொல்றி, என்ன எதுக்குடி கொல்ல பாக்குற? யாருடி நீ? உனக்கு என்ன வேணும்? கேக்குறல்ல, சொல்லுடி.
ம்
யாருன்னு சொல்லுடி. சொல்லு, நீ யாரு?
ம்
சாப்பாட்டுல ஏண்டி விஷம் கலந்த?
ம். உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் குத்தி கொன்னு இருக்கணும். நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போற நீ? ம்?
நோ நோ, இல்ல, உண்மையை சொல்லு. யார் நீ? சொல்லு.
நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னடா கிழிக்க போற இப்போ? ஆ? அதான் சாவ போறல, செத்து தொலைடா. ம்
ஏய், நான் யாருன்னு தெரியுமாடி? எங்க அப்பா யாருன்னு தெரியுமாடி? என் குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியாது. நான் நினைச்சா உன்னை என்ன வேணாலும் பண்ண முடியும்.
ம்
பாவனு வேலை கொடுத்தா பிரியாணியில விஷத்தை கலந்து என்னையே கொல்ல பாக்குறியா? ஏய், உன்னை சும்மா விட மாட்டேன்டி. உன்னை என்ன பண்றேன்னு பாருடி. உன் சாவு என் கையால தாண்டி. ஏய், உன்ன
முதல்ல உன் உயிரை முடிஞ்சா காப்பாத்திக்கோ.
எனக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என் அப்பா உன்னை சும்மாவே விட மாட்டாரு.
எனக்கு நீ யாருன்னு தெரியும், உங்க அப்பா யாருன்னு தெரியும், உன் குடும்ப ஜாதகமே எனக்கு தெரியும்டா. ஆனா நான் யாருன்னு உனக்கு தெரியாதுல்ல? சொல்றேன் கேட்டுக்கோ. சாவறதுக்கு முன்னாடி நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு சாவுடா. நீ ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை கிட்னாப் பண்ணி அவன் வாழ்க்கைய நாசம் பண்ணியே ஞாபகம் இருக்காடா?
அப்படின்னா அப்படின்னா
ம்
அப்படின்னா அப்படின்னா நீ யாருன்னு சொல்லு.
ம்
அந்த பொண்ணுக்கு நீ யாரு? அந்த பொண்ணுக்கு நீ யாரு? அந்த பொண்ணுக்கு நீ யாருன்னு சொல்லு.
எனக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அந்த பொண்ணுக்கும் என் பொண்ணுக்கும் ஒரே வயசு. அவளும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். நான் மட்டும் இல்லடா, எல்லா அம்மாவும் மத்த குழந்தைங்கள பொண்ணு மாதிரி தான் பாப்பாங்க. ஒரு அப்பாவி பொண்ணு கொழுப்பு எடுத்து போய் நாசம் பண்ணிட்டு பிக்னிக் போற மாதிரி நாலு மாசம் ஜெயில இருந்துட்டு வெளியே வந்துட்டல. இன்னும் ரெண்டு மாசம் ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டுட்டு சாதாரணமா உன் வாழ்க்கைய வாழ போற. உங்களோட இந்த பாழா போன பணத்தை வச்சுக்கிட்டு இந்த கேஸ பத்து வருஷம் இல்ல இருபது வருஷம் கூட இழுத்தடிக்க முடியும்னு எனக்கு தெரியும். அந்த கொழுப்புல தானடா நீங்களும் இந்த மாதிரி ஆடுறீங்க. ம் ம்ஹும். கோர்ட்ல நியாயம் கிடைக்கிற வரைக்கும் என்னால காத்துக்கிட்டு இருக்க முடியாது. உனக்கு எப்ப ஜாமீன் கிடைச்சிருச்சுன்னு எனக்கு நியூஸ் வந்ததோ அப்போல இருந்தே நான் உன்னை ஃபாலோ பண்ணேன். ரெண்டு மாசம் ஸ்டேஷன்ல கையெழுத்து போட நீ தனியா தான் தங்கியிருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் இங்க நேரா வந்து உன்னை தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்ணேன். நான் நினைச்சது இன்னைக்கு நடந்துருச்சு. என் மேல எந்த சந்தேகமும் வரக்கூடாதுன்னு தான் இந்த பிரியாணில விஷத்தை வச்சு உன்னை சாப்பிட வச்சேன்.
ஏய் ஏய் ஏய், நான் தெரியாம அப்படி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிரு. எப்படியாவது என்னை காப்பாத்து.
ம்
தயவு செஞ்சு என்னை காப்பாத்து. இனிமேல் நான் எப்பவும் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன். என்னை காப்பாத்து. ஐயோ, நான் செத்துருவேன் போல இருக்கே. ஒரு அப்பாவி பொண்ணை கடத்திட்டு போய் நாசம் பண்ணது தப்புதான். நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு இப்பதான் எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிரு. தயவு செஞ்சு என்னை எப்படியாவது காப்பாத்து.
நீ எல்லாம் மனுஷனே இல்லடா. ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கையவே நாசம் பண்ணிருக்கல. உனக்கு இது தேவைதான்டா. ஒரு பொண்ணோட வாழ்க்கைய நாசம் பண்ண எவனும் உயிரோடவே இருக்க கூடாது. உன்ன மாதிரி ஆளெல்லாம் உயிரோட இருந்து எந்த பிரயோஜனமும் இல்ல. செத்து போடா, செத்து போ. ம் ம் செத்து போ. சாவுடா சாவு, நல்லா சாப்பிட்டு செத்து போ. உன்னோட சாவு எல்லா பொறுக்கிங்களுக்கும் ஒரு பாடமா இருக்கட்டும். ம் பொண்ணுங்களோட வாழ்க்கைய நாசம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதான்டா கரெக்ட் பனிஷ்மெண்ட். செத்து தொலைடா.